இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையில் முப்பத்தி ஏழு வருடங்களின் பின்னர் வரையறைகள் விதிக்கப்பட்டுள்ளன. பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தினூடாக இந்த வரையறைகள் உருவாக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு தடவைகளுக்கு மேல் ஜனாதிபதியாக முடியாது என்ற விதி மீண்டும் கொண்டுவரப்பட்டுள்ளது.
சுயாதீன ஆணைக்குழுக்களை நியமிப்பது பத்தொன்பதாவது அரசியல் அமைப்பின் முக்கிய அம்சமாகும். இதன் மூலம் பிரதான நிறுவனங்களின் நியமனங்களின் போது ஜனாதிபதிக்கு இருக்கும் அதிகாரங்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. பதினேழாவது திருத்தத்தில் செயற்படுத்தப்பட்ட அரசியலமைப்பு பேரவை மற்றும் சுயாதீன ஆணைக்குழுக்கள் என்பன பதினெட்டாவது திருத்தத்தின் ஊடாக வலுவிழந்தன. இந்த நிலைமை பத்தொன்பதாவது திருத்தத்தில் மாற்றப்பட்டு மீண்டும் அரசியலமைப்பு பேரவையும் ஆணைக்குழுக்களும் அதிகாரம் பெற்றுள்ளன. சபாநாயகர், பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு உத்தியோகபூர்வ அதிகாரம் கொண்ட அரசியலமைப்பு பேரவையில் அவர்கள் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏழு பேரும் மூன்று தொழில்சார் அங்கத்தவர்களும் உள்ளடங்குகின்றனர். பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தினூடாக தேர்தல்கள், அரசு சேவைகள், தேசிய போலீஸ், கணக்காய்வு சேவைகள், மனித உரிமைகள், லஞ்ச ஊழல் மோசடி விசாரணை பிரிவு, நிதி, வரையறை, தேசிய வளங்கள் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு ஆகியன ஸ்தாபிக்கப்படும். பத்தொன்பதாவது திருத்தத்தினூடாக ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என்பதுடன் அதனை இரண்டு தடவைகள் மாத்திரமே வகிக்க முடியும். பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு ஓராண்டின் பின்னர் அதனை கலைப்பதற்கு ஜனாதிபதிக்கு இருந்த அதிகாரங்கள் பத்தொன்பதாவது திருத்தத்தினூடாக மாற்றப்பட்டுள்ளன. பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு நான்கரை ஆண்டுகளின் பின்னரே அதனை ஜனாதிபதியால் கலைக்க முடியும். பிரதமரை நீக்குவதற்கு ஜனாதிபதிக்கு இருந்த அதிகாரங்கள் பறிக்கப்பட்டுள்ளதுடன் புதிய திருத்தத்தின் பிரகாரம் நம்பிக்கையில்லா பிரேரணையை நிறைவேற்றுவது அல்லது வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டால் மாத்திரமே அதனை செய்ய முடியும். எவ்வாறாயினும் அமைச்சரவையின் தலைவராக ஜனாதிபதி நீடிப்பதுடன் அவர் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக நோக்கப்படுவார். இதேவேளை அமைச்சரவை குழுவின் விடயங்களை தீர்மானிக்கும் போது பிரதமரின் ஆலோசனை பிரகாரம் ஜனாதிபதி அதனை செய்ய வேண்டும் எனவும் பத்தொன்பதாவது திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டம் அடிப்படை உரிமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளமை இந்த திருத்தத்தின் விசேட அம்சமாகும். கணக்காய்வு நடவடிக்கைகள் மேலும் விரிவாக்கப்பட்டுள்ளதுடன் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட பங்குகளை கொண்ட அரசாங்க கூட்டுத்தாபனங்கள், சட்டமூலத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட கூட்டுத்தாபனங்களும் கணக்காய்வுக்கு இடமளிக்கப்பட்டுள்ளன.